ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். இந்த பதிவை கேட்டுட்ருக்க உங்களுக்கு சாய் ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பை வந்து தரப்போகிறாரு. அற்புதமான ஒரு வாய்ப்பு. சாயோட பக்தர்கள் அனைவருக்கும் இது அவ்வளோ சீக்கிரத்தில் கிடச்சிடாது. முழுமையான பக்தியோடையும் உண்மையான அன்போடையும் யாரெல்லாம் சாயை எப்பொழுதும் நம்பிக்கையோட பிரார்த்தனை செய்துட்ருக்காங்களோ, அவரோட நாமத்தை ஜெபம் பண்ணுறாங்களோ, அவங்களுக்கு மட்டும்தான் இந்த அற்புதமான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். சாயை உண்மையாக பின்பற்றவங்க அதிசயத்துக்காகவும் அற்புதத்திற்காகவும் மட்டும் வராமல் உண்மையான நம்பிக்கையோட உண்மையான பக்தியோட மட்டும் சாயை நம்பி வாழ்ந்துக்கிட்டு இருக்க, பல கஷ்டத்தையும் தாங்கி கொண்டு சாய் என் கூட இருக்கார் அப்படின்னு ஏற்றுக்கொண்ட பக்தர்களுக்கு மட்டுமே இந்த அற்புதமான ஒரு பரிசு கிடைக்க போகுது. யார் வேணால் சாமி கும்பிடலாம், ஆனால் கஷ்டமான சூழ்நிலையில் கூட தன்னோட குரு மீது கொண்ட அன்பு மாறாமல் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் அந்த ஒரு உணர்வு ஏற்படும். நான் சொல்கிறத புரிஞ்சிக்க முடியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இன்றைக்கி பல பேர் அப்படி தான் எவ்வளவோ கஷ்டத்தோடு வாழ்ந்துக்கிட்டு இருந்தாலும் அந்த கஷ்டத்தெல்லாம் தாங்கிக்கிட்டு சாய் போதும் எனக்கு, அவர் இருக்கார், என் வாழ்க்கையை அவர் பார்த்துக்குவார் அப்படின்னு அவர் மேலே ஒரு தீராத ஒரு காதலோட ஒரு அன்போட அவர் மீது பக்தி கொண்டு இருக்காங்க. அந்த பக்திங்கிற அந்த ஒரு உணர்வு, அந்த அன்பு மாறாமல் இருக்காங்க. எப்பேற்பட்ட சோதனைகளையும் தாண்டி நீங்கள் அவர் மேலே வச்சுருக்கீங்க பாருங்கள் அன்பு, அதற்காக உங்களுக்கு அற்புதமான ஒரு பரிசு தரப்போகிறாரு. நீங்கள் வாழ்க்கையில் எதற்காக இவ்வளவு நாளாக கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களோ அந்த கஷ்டமெல்லாம் தீர்ந்து இந்த நிமிஷம் நீங்கள் எதுக்காக பிரார்த்தனை பண்ணிகிட்டு இருக்கீங்களோ அந்த பிரார்த்தனையெல்லாம் ஒரு முடிவுக்கு வந்து அந்த பிரார்த்தனைகள் எல்லாத்துக்கும் சாய் பதில் கூறி உங்களோட ஆசைகளை நிறைவேற்றி வைக்க போகிற அந்த ஒரு தருணம் நீங்கள் பல பேருக்கு சாட்சியாக போகிறீங்க. சாய் நிகழ்த்திய லீலைகளுக்கு, சாயோட அற்புதத்திற்கு, சாய் எப்படிலாம் அற்புதம் நிகழ்த்துவாருங்கிறதுக்கு ஒரு உண்மையான உதாரணமாக போகிறீங்க. சாயின் திருவிளையாடலில் நீங்களும் ஒருவராக அங்கம் வகிக்க போகிறீங்க. சாயின் திருவிளையாடலில் உங்களோட வாழ்க்கையும் இடம்பெற போகுது. இந்த உலகத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டாக அமைய போகிறீங்க. குரு பக்தினா என்ன? எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் தன்னோட குருவை விடாமல் நம்பிக்கையோட பின்பற்றணும்னா என்ன நடக்கும், அதுவும் சாயை பின்பற்றினா என்ன நடக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சாட்சி அமைய போகிறீங்க.
நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான், நம்பிக்கையோடு இருங்க. அவரோட நாமத்தை வந்து ஜெபம் பண்ணிக்கிட்டே இருங்க. உங்கள் எல்லாருக்கும் தெரியும், ஒரு அற்புதமான ஒரு பரிசாக வந்து ஒரு திருநாள் குரு பெயர்ச்சி அன்று நம்ம அந்த மதியம் 1 மணிக்கு அந்த சாய்நாத ஸ்தவனமஞ்சரி படிக்கிற நிகழ்வில் நீங்களும் ஒருத்தராக கலந்துக்குவீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பதிவை பார்த்துட்டு இருக்க நீங்கள் நம்மளோட வீடியோவில் வந்து கலந்துக்கோங்க. நம்ம ஷீரடிக்கு போகிறோம், உங்கள் எல்லாருக்கும் தெரியும். ஆத்மார்த்தமாக நீங்களும் என் கூடயே லைவில் உட்காந்து ஸ்ரீ சாய்நாத ஸ்தவனமஞ்சரி படிக்கலாம், கேட்கலாம். அப்படி என் கூட சேர்ந்து ஆத்மார்த்தமாக கலந்துக்க போகிறவங்க இந்த பதிவை கேட்டுட்ருக்கீங்கன்னா நீங்களும் கலந்துக்குவீங்க. அதாவது 1ஆம் தேதி அன்னைக்கு நம்மளோட சேனலில் வர அந்த 1 மணி வீடியோவை பார்ப்பீங்கன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட்லேயும் வந்து சொல்லுங்கள் கலந்துக்குவேன்னு. அதை பார்க்குற மற்ற பக்தர்களுக்கும் அது வந்து ஒரு நம்பிக்கை கொடுக்குற ஒரு விஷயமா வந்து அமையும். எல்லோரும் வந்து கலந்துக்கோங்க. உங்கள் வீட்டில் சரியாக 12 மணிக்கு 12:30 மணிக்கெலாம் எல்லா வேலையும் முடிச்சுட்டு தயாராக இருங்க. 1 மணிக்கு விளக்கேற்றி வைத்துட்டு பாபாவுக்கு உங்களால் முடிஞ்ச பிரசாதம் ஏதாவது ஒன்று வச்சுருங்க. எதுவுமே இல்லைன்னா கூட ஒரு கற்கண்டாவது வைத்து அவருக்கு வந்து ஒரு சின்ன ஒரு கிளாஸில் அழகாக ஒரு துளசி போட்டு, ஒரு துளசி இல்லைன்னா கூட பரவாயில்ல, சுத்தமான தண்ணீர் வைத்துருங்க. முடிஞ்ச வரைக்கும் துளசி தண்ணி வச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. துளசி போட்டு ஒரு சுத்தமான தண்ணி ஒரு டம்ளரில் கொஞ்சோண்டு கற்கண்டு, இது போதும். வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு துளசி கிடைக்காது, அவங்க வந்து தண்ணி மட்டும் வைங்க போதும். வச்சுட்டு கொஞ்சம் கற்கண்டாவது வைங்க, இல்லை உங்களால் முடிஞ்சால் பழம் இதெல்லாம் வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து விளக்கேற்றி வச்சிருங்க. விளக்குன்னு சொன்னோன்னு தான் ஞாபகம் வருது, நம்ம சாய் விளக்கெல்லாம் வாங்கி வச்சுருக்கோம். இப்போ ஷீரடி போயிட்டு வந்ததுக்கப்புறம் பல அற்புதமான பொருட்கள், எல்லா ஆசையும் பெற்ற பல அற்புதமான பொருட்கள், ரொம்ப கஷ்டப்பட்டு இமயமலை உச்சியிலேருந்து கொண்டு வந்த தீர்த்தத்துலேருந்து சாலகிராம கல், குழந்தை இல்லாதவங்களுக்கு திருமணம் ஆகாதவங்களுக்குன்னு பிரார்த்தனை பண்ணி தனித்தனியாக பார்த்து வாங்கிட்டு வந்திருக்கோம். அது காசிலேருந்து வாங்கின பொருட்கள், சாய்பாபாவோட சிலைகள், நிறைய விஷயங்கள் இருக்குது. காலபைரவர் கயிறு எல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஷீரடி போயிட்டு சாமி கும்பிட்டது அப்புறமா தான் கொடுக்குறேன்னு நான் விடாப்பிடியாக கொடுக்காம இருக்கேன். ஏன்னா நம்ம வாங்கி இதை சேல்ஸ் பண்ணுற மாதிரி ஆயிடக்கூடாது. ஏன்னா ஒவ்வொருத்தவங்க வீட்டுக்கும் அந்த பொருட்கள் போகும் பொழுது மிகப்பெரிய அற்புதமும் மாற்றமும் சாய் வந்து நிகழ்த்தி கொடுக்கணும்னு பிரார்த்தனை செய்ததுக்கு அப்புறமா தான் அதை கொடுக்குறேன்னு இது வரைக்கும் நம்ம சேனலில் கூட அந்த பொருட்கள்லாம் காமிக்காமல் இருக்கேன். ஷீரடி போயிட்டு வந்ததுக்கப்புறம் தனியாக ஒரு வீடியோ போட்டு உங்களுக்கு காமிக்கிறேன், வேணுங்கிறவங்க கேட்டு வாங்கிக்கலாம். சரி வாங்க, நம்ம இப்போ இந்த குரு பயிற்சி அன்னைக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். அதான் நீங்கள் ஒரு கற்கண்டு வைத்தோ இல்லைன்னா உங்களால் முடிஞ்சால் ஒரு பழமோ இல்லை உங்கள் வீட்டில் ஏதாவது ஸ்வீட் ஏதாவது செய்ய முடிஞ்சால் கூட பாபாவுக்கு வச்சுட்டு ஒரு விளக்கேற்றி வைங்க, பூ வாங்கி வைங்க.
எல்லாம் வச்சுட்டு ரெடியாக இருங்க. சரியாக 1 மணிக்கு ஸ்தவனமஞ்சரி பாராயணம் நிகழ்வில் கலந்துக்கோங்க. ஆத்மார்த்தமாக ஷீரடியில் உட்காந்து நீங்கள் படிக்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு ஒரு கற்பனையோடு உங்கள் வீட்டில் இருந்தே பாபாவுக்கு என்ன பண்ண போகிறீங்க? ஸ்ரீ சாய்நாத ஸ்தவனமஞ்சரிங்கிற அந்த புகழ் மாலையை சூட போகிறீங்க. அந்த புகழ் மாலையை சூட போகிறீங்க. அதுக்கப்புறம் உங்களோட வாழ்க்கை வந்து ஒரு சாட்சியாகும். நீங்கள் எல்லாரும் நம்ம வீடியோவில் வந்து பேசுவீங்க. நான் சத்தியம் பண்ணி சொல்கிறேன், அந்த நிகழ்வுக்கு அப்புறம் பாருங்கள் எவ்வளவு அற்புதங்கள் நடக்க போகுதுன்னு. நிச்சயமாக நடக்கும். நம்ம சொன்ன பல விஷயங்கள் பல பேரோட வாழ்க்கையில் நடந்திருக்கு. நம்ம சேனல் மூலமாக உங்கள் எல்லாருக்கும் தெரியும். இதுவும் நடக்கும். உங்களோட வாழ்க்கையும் ஒரு சாட்சியாகும். நீங்கள் வந்து பேசுவீங்க, நீங்கள் வந்து சொல்லுவீங்க, என்னோடய வாழ்க்கையில் இந்த நிகழ்வுக்கு அப்புறம், இந்த குரு பயிற்சி பாராயணத்துக்கு அப்புறம் என்னோடய வாழ்க்கையில் இது நடந்தது. நான் ஆத்மார்த்தமாக ஸ்ரீ சாய்நாத ஸ்தவனமஞ்சரியை அந்த லைவ் ப்ரோக்ராம் மூலமாக ஷீரடியில் உட்காந்து நான் வந்து படித்தேன். அந்த வீடியோ மூலமாக மற்ற சாய் பக்தர்களோடு உலகத்தில் பல்வேறுபட்ட மக்கள், பல காலநிலைகள், பல நேரத்திற்கு உட்பட்ட மக்கள், ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு டைம் ஆகும், எல்லாரும் ஒன்றாக வந்து இணைய போகிறாங்க. உலகத்தில் இருக்க அனைத்து மக்களும் அந்த ஒரு நிகழ்வில் நீங்களும் கலந்துக்கோங்க. உங்களோட நண்பர்களுக்கும் இதை வந்து தெரியப்படுத்துங்க. சரியாக 1 மணிக்கு எல்லாரும் வந்து கலந்துக்கோங்க இந்த நிகழ்வில். மறந்துடாதீங்க. இன்னும் ஒரு 3 நாட்கள் தான் இருக்குது. 27 தேதி ஆகிடுச்சு. 28, 29, 30, இன்னும் 3 நாட்கள் தான் இருக்குது. 1ஆம் தேதி அன்னைக்கு மதியம் 1 மணிக்கு சரியாக ஸ்ரீ சாய்நாத ஸ்தவனமஞ்சரி பாராயணத்தில் கலந்துக்கோங்க. பாராயணம் செய்ததுக்கப்புறமா நம்ம துணி பூஜையும் செய்து துணிக்கு வந்து 108 குறைஞ்சது 108 தேங்காய் வாங்கி நம்ம வந்து சமர்ப்பணம் வந்து செய்ய போகிறோம். குறைஞ்சது 108. அதுக்கப்புறம் எவ்வளோங்கிறத பார்த்துக்கலாம் அங்கே போனதுக்கப்புறமா. இது மட்டும் இல்லாமல் அங்கே நடக்கிற அந்த ஆரத்தி பதிவையும் நீங்கள் வந்து பார்ப்பீங்க. ஆரத்தி தரிசனமும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். எல்லாமே அன்றைக்கி நல்லபடியாக நடக்க போகுது. நீங்களும் உங்கள் வீட்டிலேருந்து சாமி கும்பிடுங்க. முடிஞ்சால் பக்கத்தில் இருக்க சாய் கோவிலுக்கும் வந்து போயிட்டு வாங்க. போக முடியாதவங்க நம்ம சேனல் மூலமாக ஷீரடி தரிசனத்தையும் நீங்கள் வந்து பார்க்கலாம். அதுவும் அற்புதமான அந்த சாய்நாத ஸ்தவனமஞ்சரி பாராயணத்தில் கண்டிப்பாக கலந்துக்கணும். லைவாக வந்திருக்கும். சரியாக 1 மணிக்கு வீடியோ ஸ்டார்ட் ஆயிரும். லேட் பண்ணிடாதீங்க. 12, 12:30 மணிக்கெலாம் உங்களோட வேலையெல்லாம் முடிச்சுட்டு தயாராக இருங்க. 1 மணிக்கு நம்ம சாய் மோட்டிவேஷன் சேனலில் எல்லோரும் வந்து கலந்துக்கணும்.
12 ராசியில் நீங்கள் எந்த ராசியாக இருந்தாலும் அனைத்து கிரக நிலைக்கும் அப்பாற்பட்ட சாயி எல்லாத்தையும் உங்களுக்கு சாதகமாக அமைத்து கொடுப்பாரு. எதை நினச்சும் கவலைப்படாமல் நம்பிக்கையோட தைரியமாக இருங்க, எல்லாமே நல்லதாக நடக்கும். நம்ம சாய் குடும்பத்துக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களோட எந்த ஒரு பிரார்த்தனையாக இருந்தாலும் சரி, இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் நீங்கள் எந்த ராசியாக இருந்தாலும் சரி, இந்த பாராயணத்தில் கலந்துக்கிற ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையும் நிச்சயமாக இந்த உலகத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டாக அமையும், ஒரு சான்றாக அமையும். சாய் நடத்திய அந்த லீலைக்கு ஒரு அங்கமாக வகிப்பீங்க உங்களோட வாழ்க்கை. சாயை நம்பினா அவங்களோட வாழ்க்கையில் என்ன நடக்கும், எப்படிப்பட்ட அதிசயம் நடக்கும், எப்படிப்பட்ட சந்தோஷமான வாழ்க்கை கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சாட்சியாக நீங்கள் வந்து அமைய போகிறீங்க. இது எல்லாமே ஊர்ஜிதமாகும், சாய் நடத்தி கொடுப்பார். இப்போ நம்ம சாய் குடும்பத்துக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, எல்லாமே நல்லதாக நடக்கட்டும். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.